அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தை படைச்ச இறைவன் வந்து ஒருவனை தான் இருக்க முடியும்னு சொல்லி பல சான்றுகளை வந்து இறைவன் வந்து அறிவியல் பூர்வமாகவும் சரி, இந்த பிரம்மாண்டமான பிரப பிரபஞ்சத்துலேயும் சரி இறைவன் வந்து நிறைய இடத்துல விட்டுட்டு போயிருக்கான். அது வந்து தனி தனித்துவமான ஒருவனால தான் அது படைக்கப்பட்டிருக்கும்னு சொல்லி அதில் ஒன்று தான் இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தான் சந்திரன் சொல்லக்கூடிய நிலா. நிலாவை வந்து இறைவன் வந்து பூமிக்கு ஒரு துணைக்கோளாக படைச்சிருக்கான், சுற்றிட்டு வருது. இது இல்லாமல் இது ஒரு நாள் காட்டியாகவும் மாதத்தை கணக்கிடக்கூடிய ஒரு நாள் காட்டியாகவும் இறைவன் வந்து அமைச்சிருக்கான். இறைவன் வந்து சொல்லி காட்டுறான் தன்னுடைய குரானில் இறைவசனத்தில் வந்து முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஒம்போதாவது வசனமாக இறைவன் சொல்லி காட்டுறான், மேலும் சந்திரன் இன்னொரு சான்றாகும், அதற்கு நாம் பல்வேறு நிலைகளை ஏற்படுத்தியுள்ளோம். எதுவரை எனில் அது அவற்றையெல்லாம் கடந்து உலர்ந்து வளைந்து போன பேர்ச்சங்கம்பு போல் மீண்டும் ஆகிவிடுகிறதுன்னு சொல்லி. இந்த மாதிரியான ஆயிரம் பேர்ச்சம்பழ கம்பு போல் இப்படி தான் இருக்கும் பேர்ச்சம்பழ கம்பு. ஆக இந்த மாதிரி வந்து சந்திரன் வந்து எப்படி இருக்குன்னா அது ஒரு ஆர்பிட்டில் சுற்றுது, பூமியை சுற்றிட்டு ஒரு ஆர்பிட்டாக இருக்கும். அது வந்து நார்மலாக நீங்கள் நாசாவாக இருக்கட்டும் எந்த ஒரு தொலைநோக்கியை எடுத்து நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் அது வளர்பிற தேய்பிறன்னு சொல்லி ஒரு நேராக ஒரு ஆர்பிட் மாதிரி காட்டுவாங்க. ஆனால் அது ஆர்பிட்டில் வந்து அது இல்லை, இந்த மாதிரியான ஒரு ஷேப்பில் தான் இருக்குன்னு சொல்லி சமீபத்தில் ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் சொல்லக்கூடிய எஜிப்ட் நாட்டை சேர்ந்த ஒரு மனிதர், ஒரு பேர் உமர், அவர் வந்து டெலஸ்கோப்பில் வந்து ஒவ்வொரு நிலையும் வந்து ஒரு ஒரு ஃபோட்டோவாக எடுக்கிறாரு. ஃபஸ்ட்டு குதிக்கிற சந்திரன் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் வருது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நாள் வரைய எடுத்து அதிலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் கணக்கீடு வச்சு அடுத்த நாளில் சொல்லி ஒவ்வொரு நிலையும் அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு ஃபோட்டோவாக எடுக்கும்போது கடைசியாக அவருக்கு கிடைச்சது வந்து இப்படி தான், இதுதான் சந்திரனோட நிலைன்னு சொல்லி அவர் ஒவ்வொரு எலஸ் டெலஸ்கோப்பில் ஃபோட்டோ ரெக்கார்ட் பண்ணப்பட்ட ஃபோட்டோ வந்து போட்டு காட்டுறாரு. ஆக சந்திரனை வந்து இப்படி காட்டுறாரு. இது ஃபஸ்ட்டு, ரெண்டாவது, மூணாவதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதிரி இருக்கும், ஒரு எட்டு மாதிரி வளைஞ்சு போதா. ஆக படைச்ச இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுத படிக்க தெரியாத ஒரு நபி சொல்கிறாரு, இது வந்து காய்ந்த பேர்ச்சம்பழத்தின் ஓலை போல இருக்குன்னு சொல்லி. இதுக்கு வந்து நிறைய நிறையா பேர் சொல்லு க கிட்ட வந்து நிறையா கருத்து வேறுபாடு இருந்தாலும் இது சில பேர் நம்பினா கடைசியில் ஏற்படும்னு சொல்லி. இது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு ஒரு கருத்தும் சொல்லுவாங்க, பேர்ச்சம்பழம் கொம்புன்னு சொல்லக்கூடிய அந்த பேர்ச்சம்பழம்னு சொல்லக்கூடியது வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும், அது வந்து கடைசியாக கூட வளரக்கூடிய வரக்கூடிய தேய்பிறை தேய்பிறை வந்து ரொம்ப மெல்லிசாக நம்ம கண்ணுக்கு தெரியாது, உர்ஜுல கதின்னு சொல்லக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி ஒரு சில பேர் சொன்னாங்க. ஆனால் இப்போ ஒரு சில மாதத்துக்கு முன்னாடி அந்த சகோதரர் என்ன பண்ணுறாருன்னா சந்திரனை கொடுத்து ஆய்வு பண்ணுறாரு. இந்த குர்ஆன் வசனத்தையும் சர சகோதரர் சொல்லும்போது சொல்லி காட்டாரு, there is no clash between the குரான் அண்ட் the science. இந்த குரான் வசனத்தை நான் டெலஸ்கோப் மூலியமாக பார்க்கும்போது எனக்கு இதுக்கான தெளிவான ஆதாரம் வந்து கிடச்சிச்சு. ஒவ்வொரு படிநிலையையும் இவன் என்ன பண்ணுறாரு, ஒரு வாரம் ஒரு மாதத்துக்குள்ளான சந்திரனோட ஃபோட்டோ இது அவர் டெலஸ்கோப்பில் எடுத்தது. ஆக இதை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த பேர்ச்சம்பழம் எப்படி இருக்கோ இதுதான், ரெண்டுக்கும் வித்தியாசமே இருக்காது. பார்த்தீங்கன்னா இதுதான் இறைவனோட படைப்பு. இது இறைவன் வந்து ஒருவனாக தான் இருக்க முடியும்னு சொல்லி அந்த சகோதரர் வந்து சொல்லி காட்டார். இது வந்து சந்திரனோட படிப்பு. இது வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆனால் யாரும் இது பெருசாக கண்டுக்கலை, எதுவும் பெருசாக கண்டுபிடிக்கலை, எதுவும் பண்ணலை. அந்த சகோதரர் தன்னுடைய அந்த வசனத்தை எடுத்து பார்த்து ஆய்வு பண்ணும்போது அவருக்கான கிடைச்ச ஒரு பதில். ஆக இதை மாதிரி இன்னும் பல விதமான வசனங்கள் வந்து குரானில் இன்னும் இருக்குது. பலவித அறிவியல் சான்றுகளுக்கு சவால் விடக்கூடியது, பலவித பலவிதமான அறிவியல் சான்றுகள் இன்னும் கண்டுபிடிக்கக்கூடாத பல வசனம் என்ன பண்ணுது குரானில் வந்து இறைவன் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டான், இப்படி தான் இருக்குன்னு சொல்லி அவர் எடுத்து பார்க்கும்போது தெரியுது. ஆக அதே மாதிரியான வடிவத்தில் அதே மாதிரியான ஒரு எட்டு விதமான வடிவத்தில் அது இருக்குன்னு சொல்லி. இது மட்டும் இல்லாமல் இந்த பிறையில் வந்து மிகப்பெரிய சர்ச்சையும் வர இருக்குது சமீப காலங்களில், பல கால பல வருஷமாக பிறை பார்த்து எப்போ நோன்பு வைக்குன்னு சொல்லி. இந்த பிறையை சர்ச்சையை பொறுத்த வரைக்கும் இந்த பிறை வந்து எப்போ நம்ம கண்ணுக்கு தெரியும்னா, முதல் பிறை சூரிய மறைவுக்கு முன்னாடி, சூரிய மறைவுக்கு முன்னாடி சந்திர மறைவு ஏற்பட்டுச்சுன்னா பிறையை பார்க்குறது வந்து நார்மல் கண்ணில் வந்து ரொம்ப கஷ்டம். அது எய்டட் டெலஸ்கோப்பால் தொலைநோக்கி பார்வையில் மட்டும்தான் பார்க்க முடியும். சூரியன் மறைவுக்கு பின்னாடி சந்திரன் மறைவு இருந்தால் மட்டும்தான் அது பார்க்க முடியும். சூரியன் மறைவும் சந்திரன் மறைவும் முதல் பிறையை பொறுத்த வரைக்கும் அது சில நிமிடங்கள் மட்டும்தான் இருக்குமே தவிர ரொம்ப நேரம் இருக்காது. ஆக சந்திரன் வந்து காலையிலேயே உதிச்சிரும். அதோட மறைவு வந்து சூரியன் மறைவோடு சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே அது சீக்கிரம் ஃபஸ்ட்டு பிறை வந்து மறைஞ்சு போயிடும். மகரிப் அந்த கடைசி த தொழுகையை தொழுது முடிச்சுட்டு பொறுமையாக வந்து பார்த்தோன்னா நம்மளால் முதல் பிறையை எப்பயுமே பார்க்க முடியாது. ஆக இதுக்கான முயற்சி என்ன எடுக்கணும்னா, ஒரு சமாஜமாக தனியாக போய் அவங்க முதலே மாடியில் உட்காந்து பொறுமையாக ஒரு டெலஸ்கோப்போ ஏதோ ஒன்று தொலைநோக்கி பார்வையோடு எடுத்து அவங்கள பார்த்தா மட்டும்தான் இதுக்கான தீர்வு கிடைக்குமே தவிர, தொழுது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா கண்டிப்பாக முதல் பிறையோ ரெண்டாம் பிறையோ பார்க்க முடியாது. ஒரு இந்து சகோதரர் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி உங்களோட பெருநா வந்து எப்பயுமே ஏன் அமாவாசை வந்து அவங்க கணக்கிட்டுருவாங்க, அவங்க கணக்கிட்டு கேலண்டரில் போட்டிருப்பாங்க. உங்களோட பெருநா உங்களோட பெருநாள் தொழுகை மட்டும் ஏன் ஒன்றாம் பிறை ரெண்டாம் பிறை இல்லாமல் மூணாம் பிறை மட்டும் நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களே, எப்படி வரீங்க? ஒன்றாம் பிறை வந்து அமாவாசைக்கு அடுத்த நாள் தானே வரும் சொல்லி கேள்வி கேட்குறாரு. ஆக இதே மாதிரி கேள்விக்கான பதில் வந்து நம்ம ஒரு முயற்சி எடுத்தால் மட்டும்தான் தீர்வு கிடைக்குமே தவிர, இது வந்து எப்பயும் சர்ச்சைக்குரியதாக இருக்குது. இது வந்து சவுதியில் கடைசியாக என்ன பண்ணாங்கன்னா, கடைசியாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க இந்த இந்த வருஷம்தான். என்ன பண்ணுங்க, நீங்கள் எல்லாருமே தொலைநோக்கி டெலஸ்கோப்பை வச்சு உங்களோட வீடுகளிலிருந்து நீங்கள் வந்து பிறையை பார்க்கலான்னு சொல்லி பகிரங்கமாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க இந்த வாட்டி. ஆக எல்லாரும் அதை யூஸ் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க தொலைநோக்கியோட. இதுக்கான தீர்வு வந்து இறைவன் வந்து, ஆனால் இந்த பிறை இருக்கே, இந்த மூணு சந்திரன் இருக்கே, இறைவனோட சத்தியத்துக்கு உட்பட்டு அது தெளிவாக தான் போயிட்டுருக்கு. எந்த வித மாறுபாடும் எந்த வித இதுவுமே இல்லை. நம்மளோட பார்க்குற விஷயத்தில் நம்மளோட குறைபாடு இருக்கே தவிர இறைவனோட படைப்பில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஆக அந்த சகோதரர் சொன்ன போல் இந்த பேர்ச்சம்பழ ஓலையை போல் இந்த சந்திரன் என்ன பண்ணுது, இப்போயும் இதே மாதிரியான பொசிஷனில் தான் அது மாறி மாறி வருதுன்னு சொல்லி சகோதரர் வந்து சொல்லி காட்டார். ஆக பல படைப்புகள் இருக்கும், ஆனால் பிரபஞ்சம் இதை தாண்டி இன்னும் பல ப படைப்புகள் இருக்குது. இறைவன் வந்து குரானில் வந்து அது சின்ன சின்ன விஷயத்தை சொல்லி காட்டுறான். இதில் ஒன்று தான் அத்தாரிக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு சூறால வந்து இறைவன் சொல்லி காட்டுவான், சத்தம் விடக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லி சொல்லி காட்டுவான் அந்த இடத்துல. ஆக விஞ்ஞானத்தில் கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது நட்சத்திரத்தை ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு சத்தம் ஏற்படும். ஒவ்வொரு சத்தத்தை தான் நம்மளால் கேட்க முடியும். இருபது ஹெட்ஸ்லேருந்து ஒரு சில ஹெட்ஸ் வரைக்கும் நம்ம காதுக்கான செவி புலனுக்கான திறன் இருக்கே, அதுக்குட்பட்ட சத்தத்தை மட்டும் தான் நம்ம காதுகளால் கேட்க முடியுமே தவிர மீதி எந்த சத்தத்தையும் நம்ம காதுகளால் வந்து கேட்க முடியாது. ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமான சத்தத்தை வந்து எழுப்பும். அதில் ஒன்று தான் சூரியன், இந்த பூமி, நிலா, அது இல்லாமல் அந்த நட்சத்திரமும் சொல்லி நட்சத்திரம் வந்து ஒரு விதமான சத்தத்தை எடுப்போம். அத்தாரிக்குன்னு சொல்லக்கூடிய அந்த வசனத்துக்கு வந்து விரைவுரை விரி விரிவுரையாளர்கள் வந்து விளக்கம் எழுதும்போது தட்டக்கூடிய கதவுன்னு சொல்லி எழுதுவாங்க. அது ஒரு அர்த்தத்தில் அதுவும் ஒன்று. அந்த மாதிரியான சத்தத்தை என்ன பண்ணுது, நாசால டெலஸ்கோப் வச்சு அவங்க சவுண்டை அதை அப்சர்வ் பண்ணும்போது அது ஏற்படுது. டக் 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 டக்னு சத்தக்கூடிய அந்த சத் சவுண்டு வந்து அந்த நட்சத்திரம் வந்து வெளிப்படுதுன்னு சொல்லி அவங்க வெளிப்பட்ட வீடியோ வந்து இப்போ யூடியூப்பில் பல விதமான இதில் வந்து இருக்குது. இறைவன் வந்து ரொம்ப எளிமையாக சொல்லி காட்டான். அத்தாரிக் சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தில் வந்து ஈஸியாக சொல்லி முடிச்சிருவான். ஆக இப்படி இன்னும் பெரிய பெரிய பிரம்மாண்டமான படைப்புகளை வந்து இறைவன் வந்து படைச்சிருக்கான். அதோட விஷயத்தை வந்து இறைவன் ஏன் சொல்லி காட்டினான்னா, இது வந்து விஞ்ஞான புத்தகம் இல்லை, இது வந்து மனிதனுடைய வாழ்க்கையை வழிகாட்டிக்கான புத்தகம்னால எல்லாவுடைய இந்த விஞ்ஞான கருத்தையும் ரொம்ப சின்னதான ஒரு விஷயத்தில் வந்து இறைவன் சொல்லி காட்டு போயிடும். அதை ஆய்வு பண்ணும்போது தான் தெரியும் அதோட பிரம்மாண்டம் எப்படி, இவ்வளோ பெரிய படைப்பு எப்படின்னு சொல்லக்கூடிய உதாரணம் தான் இந்த நிலா. இந்த பேர்ச்சம்பழ கீற்ற போல இருக்குன்னு சொல்லி இறைவன் சொல்லி காட்டுறானே இந்த நிலா. இந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் வந்து ஒவ்வொரு நாளும் அது வந்து வளைஞ்சு வந்து போய்கொண்டு இருக்குது, ஒரே நேர்விதமான பாதையில் இல்லை சொல்லி இறைவன் வந்து இந்த பதிவு வந்து இறைவன் எல்லாருக்கும் எதுக்கு சொல்லி காட்டினா, படைச்ச இறைவன் ஒருவன் தான் சொல்லி இருக்க முடியும். எல்லா படைப்புகளுக்கும் ஒரு சில குறிப்பிட்ட நேரம் கணக்கீடு, ஒரு தனித்துவமான ஒரு படைப்பு, எல்லாத்துக்கும் பின்னாடி வந்து இருக்கக்கூடிய ஒரு அறிவியல், ஒரு பிரம்மாண்டமான படைப்பை பற்றி சொல்லும்போது படைச்ச இறைவன் வந்து ஒருவனாக தான் இருக்க முடியும்னு சொல்லி கூறியவனாக வாய்ப்பளித்த எனக்கு விடை கூறியவனாக நன்றி கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.